வணக்கம், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற தலைப்பு பாருங்க, ஈகை. சரி, ஈகைனா என்ன? இருக்கும் நபர்கள் இல்லாத நபர்களுக்கு ஒன்றை கொடுத்து உதவுவது ஈகை. சரி, என்னெல்லாம் தேவைப்படுதுங்க எல்லாருக்கும்? முதன்மையாக இருக்கிறது பணம், செல்வம். சரி, இரண்டாவது பாருங்க, அவங்களுக்கு பணம் இருக்கும், ஆனால் உடம்பு ரொம்ப முடியாமல் இருக்கும். அப்போ உடலாலும் நம்ம கொடுத்து உதவலாம். அந்த உடல் நம்ம போய் அவங்களுக்கு ஒரு ஹெல்ப் பண்ணலாம், உதவி. அது தேவைப்படுது அவங்களுக்கு, அது தேவையாக இருக்குது. சரி, மூணாவதை பாருங்க, அறிவு ரொம்ப குறைவாக இருக்குது சிலருக்கு. இருக்குது, ஆனால் ரொம்ப குறைவாக இருக்குது. அது தேவைப்படுது உண்மையிலேயே அவங்களுக்கு. அப்பேற்பட்ட நபர்களுக்கு அறிவை கொடுக்கலாம். சரி, அப்புறம் என்னங்க தேவைப்படுது? தனிமைங்க, பேசுறதுக்கே ஆள் இல்லைன்றாங்க. பேச்சு துணைக்கே எனக்கு ஆள் இல்லை, நான் தனிமையை உணர்றேன், தனியாக இருக்கிறேன்றவங்களுக்கு ஒரு அன்பான பேச்சு. எப்படிங்க இருக்கிறீங்க, நல்லா இருக்கீங்களா, சாப்பிட்டீங்களா, அவ்வளவுதான். அதை அவங்க எதிர்பார்க்குறாங்க. அவங்கக்கிட்ட காசு இருக்கும், உடம்பு கூட ஆரோக்கியமாக இருக்கும்னு வைங்களேன், ஆனால் ஒரு தனிமை. நம்ம என்ன பண்ணலாம்? அறிவும் இருக்கும், ஏதோ ஒரு இடத்துல அவங்க ஒரு தனிமையை உணர்றாங்கன்னா அவங்கக்கிட்ட போயிட்டு ஒரு நல்ல வார்த்தை, ரொம்பலாம் வேண்டாம், நல்ல வார்த்தை, எப்படிங்க இருக்கிறீங்க, நல்லா இருக்கீங்களா, முடிஞ்சிருச்சு. கடைசியாக பாருங்கள், இன்னொன்று கூட தேவைப்படுது எல்லாருக்குமே. எல்லாமே வச்சுருக்குறாங்க, ஆனால் சிரிப்பு மட்டும் இல்லைங்க, புன்னகை. அவங்களுக்கு என்ன பண்ணலாம்? சிரிப்பை கொடுக்கலாம். அவங்க சிரிக்கிற மாதிரி ஒரு நகைச்சுவையாக பேசுறது. நம்ம பார்த்து முதல்ல சிரிப்போம் அவங்கள. நம்ம பார்த்து அந்த நபரை சிரிக்கும்போது கண்டிப்பாக அவங்கக்கிட்ட இருந்து அந்த சிரிப்பு உணர்வு உருவாகும் இல்லைங்களா, புன்னகை. அப்போ பாருங்கள், எதெல்லாம் கொடுக்கலாம்? காசு பணம் கொடுத்து உதவலாம், உடலால் உதவலாம், அறிவு கொடுக்கலாம். கண்டிப்பாக ஒரு பேச்சு, ஒரு ஆறுதலான பேச்சை தரலாம்.
புன்னகை. ஆமாங்க, நிறைய பேருக்கு அது இல்லவே இல்லை. ஆனால் நம்ம கொடுக்க ஆரம்பிச்சிட்டோன்னு பாருங்களேன், அவங்க அதை எடுத்துக்கிட்டு அவங்களும் நாளைக்கு 4 பேருக்கு கொடுப்பாங்க. ஓ, சிரிக்கணும் போல இருக்குது, சிரிப்பில் இவ்வளோ இருக்குது அப்படின்ட்டு. அப்போ பாருங்கள், அந்த ஈகை என்கின்ற அந்த ஒரு குணம் கொடுத்து உதவுதல். இருப்பவர்கள் இல்லாதப்பட்டவர்களுக்கு அன்போடு கருணையோடு கொடுத்து உதவும் ஒரு குணம்தான் அது. அது அவ்வளோ சீக்கிரம் வந்துருங்களா? சிலருக்கு இயற்கையாகவே இருக்கும், சிலருக்கு பயிற்சிகள் மேற்கொண்டு அவங்க யோசிக்கணும், கொடுத்து தான் பார்ப்போமே, அதில் என்ன ஒரு இன்பம் இருக்குன்னு சொல்கிறாங்க, சரி நம்மளும் கொடுப்போம் அப்படின்னு சொல்லி அவங்க ஒரு பயிற்சி மேற்கொண்டு அதை கொடுக்கும் பொழுது அவர்களும் கொடுக்கும் தன்மை உடையவர்களாகவே காணப்படுவார்கள். இப்போ என்ன பண்ணணும் பாருங்க, அந்த ஈகை அது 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 கொடுக்கும் பொழுது நமக்கு ஒரு மன நிறைவு வருங்க. மனதில் ஒரு பயங்கரமான சந்தோஷம், அப்பா நான் ரொம்ப ஹாப்பியாக இருக்கிறேன் அப்படின்ட்டு. நல்ல நல்ல ஹார்மோன்லாம் உள்ள சுரக்குங்க. கண்களுக்கு தெரியாது, ஆனால் நம்ம உணர்வோம். இனம் புரியாத ஒரு சந்தோஷம், கொடுத்துட்டேன்ப்பா எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. நமக்கு போக தான், நமக்கு தேவையானதை வச்சுக்கிட்டு தான் நம்ம கொடுக்க போகிறோம். அறிவு நம்மக்கிட்ட இருக்க தான் போகுது, அதை நம்ம கொடுக்க தான் போகிறோம். அது கொடுக்க கொடுக்க தான் அறிவு பெருகும். எது நம்ம கொடுக்குறோமோ அது பல மடங்கு பெருகி நம்மக்கிட்ட திரும்பி வருங்க. ஏன்னா நம்ம கொடுக்க தானே போகிறோம். சரிங்க, நம்ம எல்லாருமே இல்லாதப்பட்டவர்களுக்கு எதெல்லாம் அவங்கக்கிட்ட இல்லையோ அதெல்லாம் நம்ம கொடுப்போம். கொடுக்கணும்னு யார் ஒருவருக்கு மனம் நினைக்கின்றதோ அவர்கள் உண்மையாகவே இறைநிலையை உணர்ந்தவர்களாகத்தான் இருக்க முடியும். நம் அனைவரும் ஈகை குணம் கொண்டவர்களாக இந்த உலகத்தில் வாழ்வோம். நன்றி.